அண்ணா, யூனிஃபார்ம் அப்படின்றது உங்களுக்கு வந்து புதுசு கிடையாது. அப்பா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நீங்க ஒரு படத்துல போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருக்கீங்க. ஆனா ராணுவ மிடுக்கு அப்படின்றது புதுசு. அந்த ஒரு உணர்வை கொண்டு வர்றதுக்கு வந்து மெனக்கெடல் நிறையவே இருந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதை எப்படி கொண்டு வந்தீங்க?
இந்த கதை எப்படியாவது பண்ணிடணும்னு நினச்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் நீங்கள் சொன்னது தான். சின்ன வயசுலேருந்து யூனிஃபார்மை டெய்லி பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு பையன் நான். கலர் மேபி வித்தியாசம் இருக்கலாம், பட் பொறுப்பு ஒன்று தான். கிட்டத்தட்ட நான் இந்த படம் கதை கேட்டதுக்கப்புறமும் இந்த ஜேர்னி அப்பையும் நான் வந்து நிறைய சிமிலாரிட்டிஸ் என்னுடைய அப்பாவுக்கும் முகுந்த் சாருக்கும் நான் நிறையா சிமிலாரிட்டிஸ் பார்த்தேன். கதை கேட்கும்போது எனக்கு அது இருந்தது. அது எனக்கு இப்போ படம் வந்ததுக்கப்புறம் நான் எந்தெந்த இடம்னு என்னால் சொல்ல முடியும், இப்போ அதை என்னால் சொல்ல முடியல. அதுவும் ஒரு மிக மிக முக்கியமான காரணம் இந்த படம் எப்படியாவது பண்ணிடணும்னு நினைக்கிறது நினச்சதுக்கு. பட் இந்த படம் ஒத்துக்கும் போதே நான் இவர்கிட்ட நெக்ஸ்ட் டே நான் பண்ணுறேன்னு சொல்லும் பொழுதே தெரிஞ்சிருச்சு இது வந்து சும்மா போய் ஷூட்டிங் பண்ணிட்டு வர்ற படம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் என்னுடைய ஸ்ட்ரென்த்ஸுன்னு சில விஷயங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு வேற ஒன்றா மாறி இந்த படத்துக்குள்ளே போகணும். அப்படி போனால் மட்டும்தான் இதுக்கு நம்ம செய்கிற ஒரு ஜஸ்டிஸ். பட் அதை தாண்டி இந்த கதை ஒரு பெரிய இன்ஸ்பைரிங் ஸ்டோரி. இது இந்த படம் பார்க்கும்போது செம்ம இன்ஸ்பைரிங்காக இருக்கும். நம்ம என்ன வேலையில் இருந்தாலும் சரி, நம்ம வேலையை எப்படி செய்யணுன்றது அந்த இன்ஸ்பிரேஷன் கதை கேட்கும்போதே கிடச்சிது. ஸோ அந்த யூனிஃபார்மை போட்டு நிற்கணும் அப்படின்றது வந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆக வேண்டியது. அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் பண்ணேன். அது ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம் இதோட ப்ராசஸை. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு ஒர்க் அவுட்டோ இல்லை டயட்டிங்கோ அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. ஆனால் அந்த யூனிஃபார்மை போட்டு நிற்கும்போது, ஏன்னா ஒரு பக்கம் வந்து இந்த கதைக்கு கரெக்டாக இருக்கணும்னு ஒன்று, இன்னொரு பக்கம் இந்த படத்தையோ ஃபோட்டோவையோ ஃபுட்டேஜையோ சார் பார்ப்பாங்கன்னு ஒரு பக்கம் வேறு இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் வந்து கரெக்டாக இது பண்ணணுன்றது. ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி சார் வந்து என்னுடைய படம் பார்த்துருக்காங்களான்னு தெரியல. பார்த்துருக்கீங்களா சார்? இல்லை சார், இல்லைனாலும் இப்போ இல்லைனாலும் இப்போ பார்த்தாக வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. ஸோ அதனால இதெல்லாம் மைண்டில் இருக்குது. ஏன்னா சார் வந்து எது பண்ணாலும் அதை கரெக்டாக பண்ணக்கூடியவங்க. இப்போ அவங்க தயாரிப்புலேருந்து வருதுன்னும் போது அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா, இந்த கதை எப்படி இருக்கணும்னு சொல்லி. இதுவும் இருக்குது, இந்த கேரக்டர் ரியல் கேரக்டர். ஏன்னா அவங்க கூட வேலை பார்த்தவங்களாம் இந்த படத்தை கவனிப்பாங்க, ரியல் மிலிட்ரி மேன்லாம் இந்த படத்தை பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் மைண்டில் ஓடிட்டே இருந்தது. இது வந்து ஷூட்டிங் அப்போ மட்டும் இல்லை, இப்போ ஷூட்டிங் தாண்டியும் அந்த டிசிப்ளின் ஒட்டிக்கிச்சுன்னு நான் நம்புகிறேன்.
வாவ்.
நான் உண்மையிலே சொல்கிறேன், ஃபஸ்ட் டே அந்த யூனிஃபார்ம் போட்டு ஃபஸ்ட்டு ஷாட் எடுத்து முடித்தோடனே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தோணுனது செம்ம கெத்தாக இருந்தது எனக்கு.
ஆ.
நான் வந்து எல்லா டைமும் சம்டைம்ஸ் வந்து தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகி நம்மளை ஆடியன்ஸ் கை தட்டும்போது எனக்கு வந்து ஐ நம்மளும் ஹீரோவாக இருக்கோம்ல அப்படின்னு தோணும் எனக்கு. இந்த படத்தில் தான் ஃபஸ்ட்டு ஷாட் முடிஞ்சோடனே ஹீரோடா அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
ஆஹா.
ஏன்னா என் செஸ்ட்டில் அந்த நேம் இருக்குது. நான் முகுந்த்ன்ற நேமோட போய் அங்கே நிற்கும் போது வந்து அது ஒரு ரியல் லொக்கேஷன்லேயே ஷூட் பண்ணோம். சுற்றி மிலிட்ரி மேன், அந்த அதில் ஒரு பர்டிகுலர் ஷாட் டீசரில் வர ஷாட் இருக்குல்ல, ஹூவாவி அப்படின்னு கேட்குற அந்த போர்ஷன் இருக்குல்ல, அதோட சிங்கிள் ஷாட் எடுத்து முடித்தோடனே அங்கே சுற்றி இருக்க அவ்வளோ மிலிட்ரி மேனும் வந்து கை தட்டினாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு நீங்கள் தமிழில் நிறையா பேசுனீங்க, எங்களுக்கு அந்த லாங்குவேஜ் புரியல.